வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது R P Phoenix. இந்த காணொளியில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, உடப்புசல்லாவு பிரதேசத்தில் இருக்கும் பட்டணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பட்டணம்னு சொன்னால் அதை சொல்லுவாங்க டவுன். இப்போ நம்ம டவுன்னு சொன்னால் தான் விளங்கும். அதனால நான் அந்த டவுன்னு உள்ள மொழியிலேயே போகலான்னு நினைக்கிறேன். இப்போ இந்த டவுன், இந்த டவுனில் இருக்க ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு மொதல் அந்த டவுனை கொஞ்சம் பா பார்த்துக்குவோம். பாருங்கள் அந்த டவுனை கொஞ்சம். நீங்கள் இந்த உடப்புசலா டவுனை பார்த்துருப்பீங்க. இந்த டவுன் வந்து பெரிய டவுன்னு சொல்ல இயலாது, சிறிய டவுன்னு சொல்ல இயலாது. ஏன்னா அது ஒரு நடுத்தரமான டவுன். இந்த டவுனுக்கு வரக்கூடிய ஆட்கள்னு பார்த்தீங்கன்னா, எந்தெந்த பிரதேசத்தில் உள்ள ஆட்கள் இந்த டவுனுக்கு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, மொத அலகொல்ல, அடுத்ததாக கேட்லிஸ், அடுத்து கம்பா, அடுத்து லெக்லேண்ட், ஸ்டோர்லயம், அடுத்து டப்பானோக், அடுத்து டாலோஸ், அடுத்து உடப்புசலா. இப்போ உடப்புசலாவுக்கு அங்கிட்டு உள்ள பிரதேசங்கள் என்னென்ன பிரதேசங்கள்னு பார்த்தீங்கன்னா, மொத எனிக், அடுத்து சென்ட் மார்க்கெட், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒல்டிமா, அடுத்து கோர்டன், அடுத்து எம்எஸ், அடுத்து டெல்மார். இந்த பிரதேசங்களில் உள்ள மக்கள் தான் இந்த டவுனுக்கு வரக்கூடிய மக்கள். ஏன்னா அவங்களுக்கு தான் இது குறைவான நேரத்தில் வர. இந்த டவுனில் இருக்க முக்கியமான விஷயம் என்னன்னா, அங்கே ஒரு மலசல கூடம் வந்து ஒழுங்காக இல்லை. அதை பற்றி தான் இப்போ நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த டவுனில் உள்ள மலசல கூடம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பாருங்க.
நேயர்களே, இந்த மலசல கூடத்தை பார்த்துருப்பீங்க. இந்த மலசல கூடத்துக்கு இங்க இருக்க இந்த பிரதேசங்கள்ல இருக்க ஆட்களால போக இயலாத நிலைமை தான் இந்த மலசல கூடம் இருக்கு. பல ஆட்சிகள் மாறியும் பல கட்சிகள் மாறியும் இந்த மலசல கூடம் மட்டும் மாற்றம் அடையலை. சரியா? இந்த மலசல கூடம் வந்து இப்போ இப்படி இல்லை. சரியா? பல வருட கணக்குகளுக்கு முன்னாலேயும் இதே மாதிரியான நிலைமை தான் இருந்திருக்கு. சரியா? இதுக்கு ஒரு அரசாங்கம், இதுக்கு ஒரு பராமரிப்பாளர் போடணும். மற்ற என்னன்னா, இந்த மலசல கூடத்தை திரும்ப கட்டி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. பார்த்தீங்கன்னா இதே மலசல கூடத்தை திரும்ப புதுப்பிச்சு தர முடியும். அதுக்கு அவ்வளோ செலவு போகாது. அதனால தான் நான் கேட்டுக்கிறேன், இந்த மலசல கூடத்தை திரும்ப மறுசீரமைச்சு கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம இதுக்கு ஒரு பராமரிப்பாளரை போடணும். அதுக்கப்புறம் என்ன விஷயம்னா, இதுக்கு பராமரிப்பாளர் இதுக்கு முன்னுக்கு இருந்திருக்காங்க. அவங்களுக்கு வருமானம் போதாத காரணத்தினால தான் அவங்க அந்த இடத்துல இருந்து போனதுக்கான காரணம். இதுக்கு அரசாங்கம் ஒரு நடவடிக்கை எடுக்கணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு ஒரு வருமானம், அரசாங்க வருமானம் ஒண்ணு கொடுக்கணும் அவருக்கு. அப்ப கொடுத்தாங்க ஆனா அவர் தொடர்ந்து அதை பராமரிச்ச வண்ணமா இருப்பார். அது மட்டும் இல்லாம இவ்வளவு பிரதேசங்கள்ல இரு இருந்து வார ஆட்களுக்கும் இது ஒரு பெரிய உதவியா இருக்கும். சரியா? மற்றும் என்ன விஷயம்னா, நம்மளால இந்த விஷயங்களை, இந்த பிரச்சனைகளை முன்னுக்கு கொண்டு வரத்தான் முடியும். இதை நம்மளால நிவர்த்தி செய்ய முடியாது, உடனடியாக நிவர்த்தி செய்ய முடியாது. சரியா? இந்த காணொளி நிறைய பேத்துக்கு ஷேர் பண்றதுனாலேயே இதுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கலாம். சரியா? அவ்வளவுதான் நம்மளால முடியும். இதுக்கு மக்கள் ஒத்துழைப்பு கொடுத்தா மட்டுமே இதுக்கு ஒரு விடிவு காலம் பொறக்கும்னு நான் நினைக்கிறேன். மற்றும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரியான பிரச்சனைகள் மற்றும் இதுக்கு மேலான பிரச்சனைகள், எல்லா பிரச்சனைகளையும் நான் உங்கள் முன்னுக்கு கொண்டு வருவேன். அப்படி கொண்டு வரணுமா இருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.